ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? மணி வந்து பார்த்தீங்கன்னா 7:40 ஆகுது. இங்கே பாருங்க, இன்னைக்கு காலையில் நேரத்துலேயே 5 மணிக்கே எந்திரிச்சிட்டேன். 5 மணிக்கு எந்திரிச்சு இங்கே பாருங்க, ட்ரெஸ் எல்லாம் துவைச்சி போட்டு, தண்ணி வேறு வந்தது, தண்ணியெல்லாம் பிடிச்சிட்டு ட்ரெஸ் எல்லாம் துவைக்க வேண்டியது இருந்தது, எல்லாம் துவைச்சிட்டேன் நான். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதை என்னடா ரெண்டு தக்காளி பழம் மட்டும் வாசலில் கிடக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அது ஒன்றும் இல்லைங்க, தக்காளி வாங்கிட்டு வந்து கொஞ்சம் வேஸ்ட்டாக போயிடுச்சு. அது வந்து குருவிங்களுக்கு வீசி இருக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா துவைச்சி போட்டு ஒன்றா இதாக இருக்குது. இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு மறந்துட்டேன் பார்த்தீங்களா, சொல்கிறேன் பாருங்கள். ஒயிட் ரைஸு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாம்பார், ரசம், அப்புறம் வந்து முருங்கைக்கீரை பொரியல் செய்யலான்ட்டு இருக்கிறேன். வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். நான் வந்து சாப்பாடு செஞ்சுட்டு உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறேன். கொஞ்சம் நல்லா இருக்குன்னு தான் நினைக்கிறேன். நீங்கள் என்னென்ன சமையல் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள், அப்டேட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.